Dream India Education குழுவை சார்ந்த அத்தனை பேருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய காலை வணக்கம். இன்றைய நாளானது நமக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளை பொறுத்தவரை நாம் தினம்தோறும் ஒரு ஆங்கில நாளிதழையும் அதே போல தினம்தோறும் ஒரு தமிழ் நாளிதையும் நாளிதழையும் நம்முடைய குழுவில் நாம் பதிவு பதிவிட்டிருக்கிறோம். அந்த பதிவை நம்முடைய குழுவினுடைய அட்மின் ஒருவர் பதிவிட்டு விட்டார். அடுத்ததாக இன்றைய புத்தக விமர்சனம் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னா, லியோ டால்டாய்ஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய அறிவுரைகளும் அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனைகளும், லியோ டால்டாய்ஸ் அவர்களுடைய சிந்தனைகளும் வரலாறும் அப்படின்ற ஒரு புத்தகம். லியோ டால்டாய்ஸ் சிந்தனைகளும் வரலாறும். எழுத்தாளர் தமிழ் பிரியன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலானது கற்பகம் புத்தகாலயா வந்து வெளியிட்டிருக்காங்க. கற்பகம் புத்தகாலயாவினுடைய வெளியீடு இது. லியோ டால்டாய்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ டால்டாய்ஸ் அப்படின்றவர் வந்து ஒரு ரஷ்ய ஞானி, ரஷ்ய தத்துவ ஞானின்னு சொல்லலாம், ரஷ்ய எழுத்தாளர், உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவரை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசில் தாய் தந்தையரை இழந்துட்டார். அதுக்கப்புறம் அவருடைய சொந்தக்காரங்களுடைய அரவணைப்பில், அத்தையோட அரவணைப்பில் வளர்றாரு. அதுக்கப்புறம் டால்ஸ்டாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் வந்து கீழ்த்திசை மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கிறார் பல்கலைக்கழகத்தில். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மீண்டும் சட்டம் படிக்கிறார். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் அவருடைய பட்டத்தை நிறைவு செய்கிறார். இப்படி அவருடைய கல்வி அமையுது. அவர் சமயம், இலக்கியம், மொழி மற்றும் பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம் இப்படி எல்லா வகையான புத்தகங்களையும் ரொம்ப விரும்பி படிக்கக்கூடியவர். இருந்தாலும் ரூசோ அவர்கள் எழுதிய எமிலி அப்படிங்கிற ஒரு நூல் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான நூல். நம்முடைய லியோ டால்டாய்ஸ் அவர்களுக்கு ரூசோ அவர்கள் எழுதிய எமிலி என்ற ஒரு நூல் வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு நூல். அதே மாதிரி சார்லஸ் டிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு, அவரும் ரஷ்யாவினுடைய ஒரு எழுத்தாளர் சார்லஸ் டிக்கன்ஸ், அவர் எழுதிய டேவிட் காப்பர் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவலும் வந்து நமக்கு அவருக்கு டால்டாய்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சமான நூல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போது நம்ம லியோ டால்டாய்ஸை பொறுத்த வரைக்கும் பல நூல்கள் எழுதியிருந்தாலும், நிறைய நூல்கள் அவர் எழுதியிருந்தாலும், ரஷ்ய மொழியில் ரஷ்ய அரசாங்கம் வந்து தொண்ணூறு வகையான தொண்ணூறு வகையான அவருடைய பதிப்புகளை அரசுடைமையாக்கி வெளியிட்டிருக்காங்க ரஷ்யாவில். அப்படி அவர் பல எண்ணற்ற நூல்கள் எழுதியிருந்தாலும் அவருடைய புகழ்பெற்ற நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது போரும் அமைதியும் அப்படிங்கிற ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு நாவல். அது மிகப்பெரிய நாவல். அந்த நாவலை வந்து ஒரு நாவலாசிரியர் என்ன சொல்றார் அப்படின்னா, உலகில் ஈடு இணையற்ற ஒரு நாவல் அப்படின்னு சொல்லி போரும் அமைதியையும் சொல்றார். இது ப இந்த போரும் அமைதியையும் பற்றிய பல்வேறு தகவல்கள் வந்து நம்முடைய குரூப் தேர்வுகள்லாம் கூட கேட்கப்படுகிறது. அப்படி வந்து ஒரு சிறந்த ஒரு புத்தகம், நாவல் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் நிறைய அவர் எழுதியிருந்தாலும் கூட அவர் எழுதியிருக்கிற நூல்களிலேயே போரும் அமைதியும் வந்து ரொம்ப முக்கியமானது. அண்ணா கர்னினா, புனர்வாழ்க்கை, இனி நாம் செய்வது செய்ய வேண்டுவது யாது, குழந்தை பருவம், இந்த நூல்களெல்லாம் அவருக்கு வந்து மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. டர்ஜனியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய ஆசிரியர், இலக்கிய மேதை, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போ டால்டாய்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய எழுத்துக்கள் மிக மிக வலிமையாக இருக்கிறதுன்னு சொன்ன உடனே உலகம் முழுக்க அவருடைய பேர் வந்து பரவுது. அப்புறம் பிரெஞ்சு மொழிகளில் அவருடைய நாவலை வந்து மொழிபெயர்க்கிறாங்க. குறிப்பாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளில், ஏறக்குறைய உலக மொழிகள் அனைத்துலேயும் வந்து போரும் அமைதியும் அப்படிங்கிற அந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறுகிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு பெரும்பாலும் அவர் வந்து சமூக சேவையில் ரொம்ப அக்கறை கொண்டவராக இருப்பார். பொது வாழ்க்கையில் ரொம்ப அக்கறை கொண்டவராகவும் கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த செயல்பாடுகளில் ரொம்ப தீவிரமாக கடைசி வரைக்கும் இயங்கி இருக்கிறார். அவருக்கு ரஷ்ய அரசாங்கம் பல விருதுகளையும் பல பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறது. உலகம் முழுக்க அறியப்பட்ட லியோ டால்டாய்ஸ் என்கிற ஒரு மனிதர் பற்றிய அவர் அவர் எழுதிய சிந்தனைகளும் வரலாறும் என்கிற அவருடைய சிந்தனையும் அவருடைய வரலாறும் என்கிற அந்த அற்புதமான நூலை தமிழ் பிரியன் என்கிற ஒரு எழுத்தாளர் தமிழிலே கொண்டு வந்திருக்கிறார். ஒரு ஆகச்சிறந்த நூல் என்பதற்கு மாற்று கருத்தில்லை, மாற்று கருத்தில்லை. சிறப்பான ஒரு நூல், எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கிறது. இந்த புத்தகத்தை படித்தபோது எனக்கு இரண்டு விஷயங்கள், நிறைய சிந்தனைகள் இருக்கும். ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு சிந்தனைகள் அவருடைய சிந்தனைகளை பற்றி தொகுத்து வழங்கியிருக்கிறார் இந்த நூலினுடைய ஆசிரியர். எல்லாவற்றையும் படித்தேன். ஒரு இரண்டு சிந்தனைகள் என்னை ரொம்பவும் கவர்ந்துடுச்சு. ஒன்று அப்படின்னா, ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் மிக முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நேரம்னு சொல்லுவோம். அது எந்த நேரம்? கடந்த காலமா இல்லை எதிர்காலமா? எதுவுமே இல்லை. இப்போது நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நேரம் மிக முக்கியமானது. உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. இந்த பூமியில், இந்த வாழ்க்கையில் இப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்கிற இந்த நேரம் தான் ஒரு மிகச்சிறந்த நேரம். இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு எதை வேண்டுமானாலும் செய்வதற்கான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறார் ரூசோ.
எவ்வளோ பெரிய ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஒரு பயனுள்ள தகவல் பாருங்கள். இந்த நேரம் இந்த நிமிடம் மட்டும்தான் நமக்கு உண்மையானது. கடந்ததோ இல்லை எதிர்காலமோ நமக்கு என்றைக்குமே வந்து நிலை இல்லை அப்படின்றத ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். பல எழுத்தாளர்கள், பல ஞானிகள் இதை வந்து சமூக இலக்கியமாக இருக்கட்டும், இல்லை தத்துவம் ஆன்மீகமாக இருக்கட்டும், எல்லா துறைகள்லையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் லியோ டால்டாய்ஸ் அவர்கள் ரொம்ப முத்தாய்ப்பாக இதை சொல்கிறார். என்ன அப்படின்னா, ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இந்த உலகத்தில் மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம். அதுவும் இந்த இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் தான் மிக முக்கியமானதுன்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு உண்மையான ஒரு வரி பாருங்க. அடுத்தது இது ஒன்று. அடுத்தது வந்து இன்னொரு இடத்துல சொல்கிறார், பறவைகள் வந்து என் தலைக்கு மேலே பறக்கிறத வந்து என்னால் தடுக்க முடியாது. எனக்கு மேலே வந்து பறவைகள் பறந்துட்டுருக்குன்னா அதை என்னால் தடுக்க முடியாது. ஆனால் அதே பறவைகள் என் தலையில் வந்து கூடு கட்டுது அப்படின்னா நான் அதை தடுக்க முடியும். என்னுடைய எண்ணங்களில், என்னுடைய செயல்களில், என்னுடைய நினைவுகளில் தவறான தீய எண்ணங்கள் வந்து போகிறத என்னால் தடுக்க முடியாது. ஆனால் அதை நான் செயல்படுத்தும் போது என்னால் செயல்படுத்தாமல் இருக்க முடியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் கெட்ட எண்ணங்கள் வரும், அதை நம்மளால் தடுக்க முடியாது. தப்பான எண்ணங்கள் வரும், அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அதை செயல்படுத்தும் போது கொஞ்சம் சிந்திச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தடுத்துட முடியும் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ ஒரு அனுபவ மொழின்னு மொழி பாருங்கள், எவ்வளோ ஒரு சிறந்த மொழி. இப்படி பல்வேறு தகவல்கள் வந்து நம்முடைய லியோ டால்டாய்ஸினுடைய சிந்தனைகளும் வரலாறும் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்குது. பாருங்கள், படிங்க. ரொம்ப அற்புதமான நூல். பிள்ளைகளுக்கு பரிசாக கொடுப்பதற்காக ஏற்ற நூல். அதாவது ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எல்லாரும் படிக்கக்கூடிய மிக அற்புதமான பல தகவல்களை கொண்ட ஆகச்சிறந்த நூல். சிறிய நூல் தான், சிறப்பான நூல். நன்றி. வேறொரு புத்தகத்துடன் நாளை சந்திக்கிறேன். வணக்கம்.